நாம் தமிழர் கட்சி என்பது திரைப்பட இயக்குனர் சீமான் அவர்களால் 2010 ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு கட்சி ஆகும். ஆனால் ஒரு தரப்பினரின் கூற்றுப்படி இது தினத்தந்தி நாளிதழின் நிறுவனர் சீபா ஆதித்தனார் அவர்களால் தொடங்கப்பட்ட நாம் தமிழர் இயக்கத்தின் தொடர்ச்சி என அறியப்படுகிறது. இந்த கட்சியின் தேர்தல் வரலாற்றை பார்க்கும்போது இதன் வாக்கு சதவீதங்கள் படிப்படியாக உயர்ந்து வந்துள்ளன. ஆனால் இதுவரை ஒரு தொகுதியிலும் வென்றதில்லை. இது ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை பின்பற்றும் கட்சியாகும் மட்டுமல்லாது ஈழப் போராட்ட ஆதரவு நிலைப்பாடு உடைய கட்சியும் ஆகும். இதன் தேர்தல் சின்னமாக முதன் முதலில் இரட்டை மெழுகுவர்த்தியும் அதன் பிறகு கரும்பு விவசாயி சின்னமும் இருந்தன. ஆனால் அந்த சின்னங்கள் வேறு கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டுவிட்டதால் தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை ஒதுக்கியது. பின்பு நடந்த தேர்தலில் மாநில கட்சி அந்தஸ்துக்கு தேவையான அளவு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றுவிட்டதால் அதற்கு ஏற்கலப்பையுடன் கூடிய விவசாயி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. எது எப்படி இருந்தாலும் இந்த கட்சி தற்போது தமிழக அரசியல் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.